தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய்க்கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் ஆளும் அத்துணை கன்னிராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். கன்னிராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு கன்னிகா ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கின்ற குரு பகவானது பயிற்சி. அஷ்டம குருவாக இருந்தவர் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவகத்திற்கு இடம் பெயர்கிறார். இந்த குரு பகவான் கன்னிகா ராசி நண்பர்களுக்கு எது போன்ற ஒரு மாற்றங்களை கொடுக்க போகின்றார், உங்க வாழ்க்கையில அடுத்தது நீங்க சந்திக்க போகின்ற முன்னேற்றங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல துல்லியமா எளிமையா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கிறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கன்னிகா ராசி நண்பர்களே, ஒவ்வொரு கிரக பயிற்சியின் போதும் நம்ம பெருசா நம்ம நுணுக்கமா பார்க்கிறோமோ இல்லையோ, ஆனால் குரு பகவானது பயிற்சியை மட்டும் நம்ம துல்லியமா பார்க்கிறோம். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய வல்லமை ஒரு கிரகத்துக்கு உண்டு என்றால் அது குரு பகவானுக்கு மட்டுமே. ஓடி போனவனையும் வாழ வைக்கும் ஒன்பதாம் இடத்து குரு என்று சொல்கின்றோம். ஒரு மனிதன் பிறந்த பிறப்புல மிகப்பெரிய ஒரு தொழில் நஷ்டத்தை அடைந்து கடன்பட்டு இதுக்கு மேல இந்த ஊர்ல என்னால வாழ முடியாது அப்படின்னு நினைச்சு தன்னுடைய சொந்த ஊர் விட்டு அடுத்த ஊருக்கு மாறி போனவங்களையும் கூட போன இடத்துல அரசனை போல் ஆட்சி பண்ண வச்சு அதே அவருடைய சொந்த ஊருக்கு வந்து அவர் வாங்கிய கடனை கட்டி ஒரு ராஜாவாக வாழ வைக்கக்கூடிய ஒரு பலம் குரு பகவானுக்கு மட்டுமே உண்டு. என்னால எதுவுமே முடியாதுன்னு நினைக்கிறவங்களை கூட உன்னால எல்லாமே முடியும், உனக்கு அந்த தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் குரு பகவான். அதனாலதான் இவரை ஒன்பது நவகிரகங்களில் பிரகஸ்பதி என்று அழைக்கின்றோம். அதே போல பஞ்சமகா புருஷ கிரகங்களில் ஐந்து கிரகங்களில் இவர் பிரதான கிரகமாக வருகின்றார். இயற்கையில் இவர் பரிபூர்ண சுபகிரகம். இந்த குரு பகவான் பொறுத்தவரையும் ஒரு ஜாதகத்தில் கெட்ட நிலையில் நின்றாலும் கூட அவருடைய பார்வைக்கு கெடுபலன் கிடையவே கிடையாது. எந்த நிலையில் இருந்தாலும் கூட அவரது பார்வை அவங்களுக்கு ஒரு சுபத்தன்மையை கொடுத்துவிடும். அதனால்தான் நின்ற இடத்தை காட்டிலும் கூட குரு பகவான் பார்க்கின்ற இடத்திற்கு வலிமையும் வேகமும் அதிகம் அப்படிங்கிறோம். அதே போல ஒரு கிரகமாகப்பட்டது பார்க்கின்ற பார்வையில் சுபத்தன்மையும் உண்டு, பாவத்தன்மையும் உண்டு. ஆனால் குரு பகவானுக்கு எப்பொழுதும் சுபத்தன்மை மட்டுமே. அதனாலதான் சொல்லுவோம், குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்கின்றோம். எவ்வளவு பெரிய தோஷங்கள் இருந்தாலும் கூட அவர் அந்த ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அந்த தோஷங்கள் களையப்பட்டு அந்த ஜாதகருக்கு ஒரு மேன்மையான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அந்தஸ்தை பெறுகிறார். அதே போல இந்த நேரத்துல பாருங்க, உங்களுக்கு கடந்த காலகட்டம் நாலாம் பாவகாதிபதி ஏழாம் பாவகாதிபதி என்று சொல்லக்கூடிய நான்காம் இடம் ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியமான இடம். மண், மனை, வண்டி, வாகனம் என்று சொல்லக்கூடிய அசையா சொத்துக்களுக்கான இடம். ஏழாம் பாவகம் என்பது கணவன் மனைவி, தொழில் பார்ட்னர், நண்பர்கள், உறவினர்கள், தான் பழகக்கூடிய பழக்க வழக்கங்களுக்கு அனைவருக்குமே காரகர் ஏழாம் பாவகமே, ஸ்தானாதிபதி. அப்போ இந்த குரு பகவான் பாருங்க, நான்காம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சதுர்த்த கேந்திரத்திற்கும் ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சப்தம கேந்திரத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவர் கடந்த காலகட்டங்களில் அஷ்டமத்தில் லாக்கானார். எட்டில் குரு, அஷ்டம குரு. ஒரு மனிதனுக்கு சுபத்தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அஷ்டமத்தில் நின்றால் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமான ஒரு காலமாக இருக்கும். எடுக்கிற முயற்சி சரியா இருக்காது, செய்கிற தொழில நிம்மதி இருக்காது, வரவு செலவுகள் சரியா பண்ண முடியாது, கடன் சுமை குறையாது, அதே நேரத்துல பொருளாதாரத்துல ஒரு மேன்மை இருக்காது, குடும்ப ரீதியா ஒரு நிம்மதி இருக்காது, சுபகாரியங்கள் அந்த வீட்டுல தடங்களாகும். இப்படி பலவிதமான நெகட்டிவ் சொல்லிட்டே போலாம். ஆக கன்னிகாராசி நண்பர்களுக்கு பாருங்க, கடந்த காலகட்டத்துல ஒரு மனை அமைச்சுக்கலாம், அமையல, ஒரு மண்ணு வாங்கலாம், முடியல, ஒரு மாங்கல்யம் பண்ணலாம், தடங்கள் எல்லாம் கூடி வந்தாலும் கடைசி நிமிஷத்துல தடங்கள். சரி, கணவன் மனைவி உறவு முறை பிரச்சனை, அதே போல தொழில் பார்ட்னர் வகை ஏதோ ஒரு சங்கடம், கொடுத்த இடத்துல வாங்க முடியல, வாங்கின இடத்துல கொடுக்க முடியல, இப்படி பலவிதமான சிக்கல்கள் கன்னிகாராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்தது. ஒரு இனம் புரியாத ஒரு குழப்பம். இதுக்கு அடிப்படையான காரணம் குரு பகவான் எட்டாம் பாவகத்தில் இருந்தது மிகப்பெரிய ஒரு பலகீனம். ஆக இந்த நேரத்துல பாருங்க, குரு பகவான் ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்கு வருகின்றார். இந்த குரு பகவானுக்கு ஒரு சிறப்பு தன்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, தான் இருக்கும் இடத்திலிருந்து மூன்று இடத்தை பார்க்கின்ற ஒரு பலம் குரு பகவானுக்கு உண்டு. அப்போ தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் பாவகத்தையும், தான் இருக்கும் இடத்திலிருந்து ஏழாம் பாவகத்தையும், தான் இருக்கும் இடத்திலிருந்து ஒன்பதாம் பாவகத்தையும் பார்க்கின்ற ஒரு பலம் குரு பகவானுக்கு உண்டு. ஆக கன்னிகா ராசி என்பவர்களுக்கு ஒன்பதில் அமையப்பெறுகின்ற குரு பகவான் அவரது ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். இது பரிபூர்ண ஒரு சுப நேரம் என்று சொல்லலாம். இந்த நேரத்துல உங்களால முடியாதுங்கிற காரியத்தை நீங்க முடிச்சிருவீங்க. எதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையா இருந்ததோ எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, எது நல்லது, எது கெட்டது, எது சரி, எது தப்பு அப்படிங்கக்கூடிய ஒரு புரிதலை உங்களுக்கு கொடுக்கும். கடந்த காலகட்டங்கள்ல பாருங்க, எதெல்லாம் நீங்க நல்லதுன்னு நினைச்சீங்களோ எல்லாமே கெட்டதா மாறிச்சு. யாரெல்லாம் உங்களுக்கு உண்மையானவங்க நினைச்சீங்களோ அவங்க எல்லாமே பகையானாங்க.
எதெல்லாம் நமக்கு நிரந்தரம் நினைச்சீங்களோ இது எல்லாமே நம்ம கைவிட்டு போச்சு. பொருளாதாரம் நலிவு, தொழில் முறையில சரிவு, கடன் சுமை தலைக்கு மேல, இப்படி பலவிதமான ஒரு சிக்கலை சந்திச்சுதான் வெளியில வந்தீங்க. யாரோ ஒரு சிலர் நல்லா இருக்கிறாங்க கன்னிராசியில பிறந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய லக்னாதிபதியுடைய பலம், ராசிக்குடையாதிபதியுடைய பலம், அல்லது திசாநாதனுடைய பலம், அல்லது புத்திநாதனுடைய பலம். ஏன்னா கோச்சார கிரகமைப்பு மட்டுமே ஒரு ஜாதகத்தை முழு பலனை நிர்ணயம் பண்ண முடியாது. அப்போ திசாபுத்திகள் வலுவா இருந்தாலும் கூட கடந்த காலகட்டங்கள்ல ஓரளவுக்கு தம் பிடிச்சு அவங்க மேல வந்திருக்கலாம். சோ நிறைய நண்பர்களுடைய வாழ்க்கை பாருங்க, ஒரு கேள்விக்குறிதான். ஏதோ ஒரு இடத்துல எனக்கு ஒரு தீராத ஒரு தடங்கள் இருந்தது, ஒரு தீராத ஒரு மனக்கவலை இருந்தது, ஒரு தீராத ஒரு மன உளைச்சல் இருந்தது அப்படிங்கக்கூடிய நிலையில தான் கடந்த காலகட்டங்கள்ல தள்ளப்பட்டீங்க. குரு பகவான் தன்னுடைய ராசியை பார்ப்பதன் மூலம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நடக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க தெளிவாவீங்க. எது கரெக்ட் எது தப்பு, இதுக்கு மேல நான் டிசைட் பண்றேன் என்னுடைய வாழ்க்கையை அப்படிங்கிற இடத்துக்கு வருவீங்க. ஸோ நம்ம தெளிவடைஞ்சு எடுக்கக்கூடிய எந்த முடிவும் தப்பா போகாது. குழப்பத்தில் எடுக்கக்கூடிய எந்த முடிவும் சரியா இருக்காது. ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு பூர்ண மன தெளிவை கொடுக்கும். அதற்கு அடுத்தாற் போல் உங்களுடைய முயற்சிகள் பலப்படும். அது தொழில் முறையாக இருந்தாலும் சரி, அல்லது குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, நீங்க கல்வி ரீதியாக இருந்தாலும் சரி, எந்த காரியம் நீங்க முடிவு பண்ணி நீங்க இறங்குறீங்களோ அந்த காரியம் தெளிவடையும், உங்களுடைய முயற்சிகள் பலப்படும். அதே போல இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் பாவகத்தில் அமர்ந்து அவரது ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கின்றார். அதற்கு அடுத்தாற் போல் அவரது ஏழாம் பார்வையாக மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய திருதியை ஸ்தானத்தை பார்க்கின்றார். மூன்றாம் பாவகம் முயற்சி ஸ்தானம், மூன்றாம் பாவகம் வெற்றி ஸ்தானம். நீங்க எதுல இறங்குறீங்களோ அது ஜெயிப்பீங்க. நீங்க எந்த காரியம் முடிவு பண்றீங்களோ அந்த காரியத்தை வந்து நீங்க முடிச்சிருவீங்க. யார் முன்னாடி நீங்க அவமானப்பட்டீங்களோ அவங்க முன்னாடி நீங்க வாழ்ந்து காமிச்சிருவீங்க. எதெல்லாம் நீங்க இழந்தீங்களோ அதெல்லாம் நீங்க திரும்ப பெறுவீங்க. இது சும்மா வார்த்தைக்காக சொல்லக்கூடிய பலன் அல்ல. குரு பகவான் பதினோரு வருஷத்துக்கு ஒரு முறையே உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் பாவகத்தில் அமரப்பெறுகின்றார். ஒன்பதில் குரு மிகப்பெரிய ஒரு வலிமையை கொடுப்பார். ஆக இந்த குரு பகவான் பாருங்க, உங்களுடைய மூன்றாம் பாவகத்தை பார்ப்பதன் மூலம் இளைய சகோதரருக்கு, தன் கூட பிறந்தவங்களுக்கே கூட, சார் என்னுடைய தம்பிக்கு இன்னும் வந்து நல்லது நடக்கல, ஒரு சுபகாரியம் அமையல, ஒரு வேலை வாய்ப்பு அமையல, அவருடைய ஆயுள் ஆரோக்கியம் சரியில்லை, இல்லை அவருடைய வளர்ச்சிகள் சரியில்லை, நல்லது நடக்கும். அதே போல் தனக்கு கீழே பிறந்த சகோதரிக்கும் நல்லது பிறக்கும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, மூணாம் பாவகம் இளைய சகோதரம் என்று சொல்கின்றோம். அதை தாண்டி உங்களுடைய முயற்சி, வெற்றி, வேகம், தைரியம், மனவலிமை மூன்றாம் பாவகமே. எந்த காரியத்தில் நீங்க இறங்கினாலும் ஜெயிச்சிருவீங்க. அதை தாண்டி ஒரு கணவன் மனைவி அப்படின்னு எடுக்கிறோம், தேக போக சுகஸ்தானம் என்று சொல்கின்றோம். இந்த மூன்றாம் பாவகத்திற்கு குரு பகவானது பார்வை இருப்பதன் மூலம் உங்களுடைய இல்லற வாழ்க்கை சரியாகும், தாம்பத்திய உறவு பலப்படும், கணவன் மனைவிக்குள்ள பரஸ்பரம் கிடைக்கும். இதுவரையும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அது இதுக்கு மேல இருக்காது. உங்க வாழ்க்கையில இனி எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள் ஆணும் பெண்ணும் சரிசமம் என்கின்ற அடிப்படையில் கலந்து பேசி ஒரு முடிவு பண்ணுவீங்க. சார், என்னுடைய வீட்டுக்காரனுக்கு ஒரு முக்கியத்துவம் தரமாட்டேங்கிறார், இதுக்கு மேற்கொண்டு கிடைக்கும். என்னுடைய மனைவி என்ன மதிக்க மாட்டேங்கிறாங்க சார், இதுக்கு மேல கண்டிப்பா அது நல்லது நடக்கும். உங்களுக்குள்ள ஒரு புரிதல் கொடுத்து குடும்ப உறவை பலப்படுத்தும். அதற்கடுத்தாற்போல் ஐந்தாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கின்றார். நிறைய பேருக்கு பாருங்க, திருமணம் முடிஞ்சது, ஆனா குழந்தை பாக்கியம் இல்லை. அதே போல திருமணம் முடிஞ்சது, நல்ல ஒரு நெருக்கம் இணக்கம் இல்லை. ஐந்தாம் பாவகமே புத்திரஸ்தானம். குரு பகவானே புத்திர காரகர். புத்திர காரகர் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் பாவகத்தில் சுபத்தன்மையுடன் தர்ம திரிகோணத்தில் அமர்ந்து அவரது நேரடி பார்வையாக பஞ்சம திரிகோணத்தை பார்ப்பதன் மூலம் நூறு சதவீதம் உங்களுக்கு புத்திர செல்வங்கள் கிடைக்கும். அதே போல ஐந்தாம் பாவகம் ஒரு தனி மனிதனுடைய கௌரவம், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை. இந்த சமுதாயத்துல சொத்து சுகம் இருக்கலாம், மண் மனை இருக்கலாம், என்ன விதமான ஒரு வளர்ச்சிகள் இருந்தாலும் கூட நம்மளுடைய ஒரு நன்மதிப்பு இருக்கணும் நம்ம மேல. இவரா, இவர் பரவாயில்லைங்க, நல்லவர், இவர்கிட்ட எதுவாக நம்பி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கணும். நிறைய உயர்ந்த மனிதர்கள்ட்ட பாருங்க, அந்த நம்பிக்கை இருக்காது. அவங்க வசதி வாய்ப்பானவங்க தான், ஆனா கேரக்டர் வைஸா சரியில்லை அப்படிங்கிற ஒரு தவறான அபிப்பிராயம் இருந்துரும். அப்போ உங்க மேல இருக்கக்கூடிய குடும்ப ரீதியான ஒரு தவறான ஒரு அபிப்பிராயமா இருந்தாலும் கூட, இல்ல உங்க தொழில் மீது இருக்கக்கூடிய ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயமா இருந்தாலுமே கூட, இதுக்கு மேல சமூகத்துல உங்களுடைய நன்மதிப்பு கூடும், உங்க மேல ஒரு நம்பிக்கை பிறக்கும். இவரா, இவரை நம்பி நீங்க எது வேணாலும் செய்யலாங்க, நல்ல மனுஷங்க, நம்பிக்கையான மனுஷன், வரவு செலவுக்கு நியாயமானவர், இவரை நம்பி நீங்க இறங்கக்கூடிய எந்த காரியமா இருந்தாலும் அது தரமா இருக்கும், அவர் கையில ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அதை அழகா முடிச்சு கொடுத்துருவார் அப்படிங்கிற நல்ல மதிப்பு பெறுவீங்க. உறவுகளை சம்பாதிப்பீங்க, புதுவிதமான நட்புகள் உருவாகும், உங்களுடைய கௌரவம் காப்பாற்றப்படும். அதே போல ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். முன்னோர்களுடைய சொத்து வரலைங்க, எங்களுடைய பரம்பரையான சொத்துக்கள் இருக்கு, ஆனால் எல்லாமே சிக்கல் இருக்கு, தீர்வு இல்லை, வழக்குகள் போட்டிருக்காங்க, எங்களுக்கு கைக்கு கிடைக்கல, இன்னைக்கு வந்துடும் நாளைக்கு வந்துடும் நினைக்கிறோம், ஆனால் எங்களுக்கு வரமாட்டேங்குது. பூர்வ புண்ணிய சிக்கல்கள் தீரும் கட்டாயம். உங்களுக்கு இதிலிருந்து உங்களுடைய வளர்ச்சிகள் நல்ல முறையில் இருக்கும். அதே போல ஏழாம் பாவகாதிபதி ஒன்பதில் அமர்கிறார். இதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் பாருங்க, ஏழாம் பாவகாதிபதி ஒன்பதில் அமர்ந்து பலம் பெறுகிறார். அப்போ தடையான திருமணங்கள் நடக்கும். இதுவரை யார் யாருக்கெல்லாம் திருமண தடை இருந்ததோ, ஏன்னா அவர் தான் கலஸ்தரஸ்தானாதிபதி உங்களுக்கு, அவர் எட்டாம் பாவகத்தில் இருந்தார். நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணி திருமணத்துக்கு பக்கத்துல கொண்டு போயிருந்தாலும் கடைசி நிமிஷத்துல தடங்கள், இல்ல தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணிட்டே இருக்கிறோம், பொண்ணு அமையவே இல்லை, இல்ல மாப்பிள்ளை அமையவே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிகாராசி அன்பர்களுக்கு நூறு சதவீதம் இந்த நேரத்துல தெளிவான முறையில உங்களுக்கான திருமாங்கல்யங்கள் அமையும். தடையான திருமாங்கல்யம் தடையில்லாமல் நடக்கும். அதே போல ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு, ஆனா கட்ட முடியல. அதே போல ஒரு மண் வாங்கணுங்கிற எண்ணம் இருக்கு, ஆனா வாங்க முடியல. உங்களுக்கான ஒரு சொத்துக்கள் பலம் சேரும். நாலாம் அதிபதி ஒன்பதாம் பாவகத்தில், சதுர்த்த கேந்திராதிபதி தர்ம திரிகோணம் ஏறுகிறார். ஆக இந்த அமைப்பின் மூலம் அசையா சொத்துக்கள் நிறைய கூடும். கன்னியாராசி நண்பர்களே, இந்த குரு பயிற்சி உங்களுக்கு எண்பது சதவீதம் நல்ல பலனை கொடுக்கும் என்று நம்ம கணிக்கிறோம். இந்த நேரத்துல நீங்க பார்த்துக்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஜாதக ரீதியான திசாபுத்திகள் சாதகமாக இருக்கின்றதா? எவ்வளவுதான் சுபகிரகங்கள் சுபத்தானத்தில் இருந்து நமக்கு வலிமையை கொடுத்தாலும் கூட நம்மளுடைய திசாபுத்தி சாதகமாக இல்லை, அல்லது நம்மளுடைய லக்னாதிபதி ராசிக்கதிபதி சாதகமாக இல்லை அப்படின்னாலும் கூட இந்த சுப பலன்கள் நமக்கு தடங்களாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய நண்பர்களுடைய கேள்வி என்னன்னா, சார் எல்லாமே நல்லா சொல்றாங்க, ஆனா எங்களுக்கு ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்களுடைய ஜாதக ரீதியா ஏதாவது நுணுக்கமான தடங்கள் இருக்கலாம், அது மேலோட்டமா பார்த்தா தெரியாது. அப்போ உங்களுடைய ஜாதகத்தை உங்களுடைய ஆஸ்தான ஜோதிடர்கள் அல்லது உங்களுக்கு பாரம்பரியமா பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் இருந்தா இந்த நேரத்துல இந்த சுப நேரம் நமக்கு சாதகமாக வரத்துக்காக நீங்க ஒரு தடவை பார்த்துக்குவாங்க. இல்லைங்க, நாங்க இதுவரையும் பார்த்தோம், எங்களுக்கான சுப பலன் நிறைய சொல்றாங்க, ஆனா ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது, இல்லை ஏதோ ஒரு தடங்கள் இருக்குது, எங்களால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய முன்பதிவை பதிவு பண்ணுங்க, உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கான பலன் துல்லியமா தெளிவா தெரிஞ்சு எந்தெந்த நேரத்துல என்னென்ன செய்யணும், அடுத்தது எப்படி வளர்ச்சி கொண்டு போகணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இதுவரையும் ஏன் இந்த சுப பலன்கள்லாம் நமக்கு தடங்கள் ஆச்சு, அப்ப என்ன குறை, இதுக்கு என்ன பரிகாரங்கள், தெய்வ ரீதியா போலாமா இல்ல பரிகாரங்கள் நிவர்த்தி முறையில போலாமா அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு போங்க. கட்டாயம் உங்க வாழ்க்கை நல்ல முறையில இருக்கும். கன்னியாராசி என்பர்களே, மேலும் உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த ஒரு வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த பதிவில் ஒரு அற்புதமான தலைப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.